ஹாய், ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரியான குக்கிங் வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கத்திரிக்காய் தொக்கு, ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய், எந்த மாதிரியான எண்ணெய், நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணாலும் அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கத்திரிக்காய், நீங்கள் வந்து ஒரு தொக்குக்கு எவ்வளோ கத்திரிக்காய் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ கத்திரிக்காவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஷேப்லனாலும் நீங்கள் கட் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வதங்கணும். ஸோ மீதி உள்ள காவாசி வேக்காடு வந்து நம்ம எதில் போட்டு வதக்க போகிறோன்னா, நான் டைரெக்டாக கூட்டில் போட்டு நம்ம செஞ்சு ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா கடாயில் போட்டு அந்த எண்ணெயில் அந்த கத்திரிக்காவை நல்லா போட்டு வதக்குங்க. இது நல்லா வதங்கினதும் இது அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வதங்கணும். முக்கால்வாசி எவ்வளோக்குள்ளே வதங்குதோ வதங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கடாயில் உள்ள மீதி எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க. அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கடுகு போட்டுக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சோம்பு, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நீங்கள் சின்ன வெங்காயம் போடனாலும் போடலாம், இல்லை பெரிய வெங்காயம் போடணுன்னாலும் போடலாம். ஸோ இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இனி வெங்காயம் போடும்போது கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். அப்புறம் ஒரு தக்காளி, அதாவது புளிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எத்தனை, நீங்கள் வந்து கத்திரிக்காய் எவ்வளோ சேர்த்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளியும் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ தக்காளியும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ அதோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. டைமில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. ஸோ இனிமேல் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மீன் குழம்பு மசாலா, அதாவது நீங்கள் வீட்டில் அரைச்சதும் இருக்கும், இல்லை பேக்கெட் இருக்கும், மீன் குழம்பு மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அவ்வளோத்தையும் போட்டு நல்லா அதை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சைடில் வந்து புளியை வந்து நீங்கள் கரைச்சி வச்சுக்கணும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து அந்த மசாலா வந்து அந்த ஆயிலெல்லாம் உறிஞ்சு ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். அந்த மசாலாவில் போய் நீங்கள் உடனே இதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க.
இதை நல்லா கிண்டிக்கோங்க. ஸோ ஒரு கரைக்கு புளி கரைசலும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா ஊற வச்சு கரைச்சும் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் அந்த வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்து நீங்கள் இதுக்குள்ளே தட்டி சேர்த்து கிளறிடலாம். ஏன்னா கத்திரிக்காய் முக்கால்வாசி ஆல்ரெடி நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டோம். மீதி கால்வாசி இந்த மசாலாவில் போட்டு நல்லா வதக்க போகிறோம். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம இப்போ வந்து இது கட்டியாக இருக்குது இல்லையா, ஸோ இனிமேல் வந்து அந்த நம்ம கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா புளி கரைசல், ஸோ அதை எடுத்து நம்ம ஊற்றணும். ஸோ இதை வந்து அரிச்சு எடுத்து ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கிண்டி எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து முந்திரி அப்புறம் வேர்க்கடலையை வறுத்து வச்சுருக்குது. ஸோ இது எதுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் அதை வந்து என்ன பண்ணணும், முழுசாக போடக்கூடாது. அதை நல்லா அரைச்சி அதை பவுடர் ஆக்கி போடணும். ஏன்னா இது போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகும். நான் வந்து வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கேன், வறுத்த வேர்க்கடலை. அதை நான் இதில் ஆட் பண்ணி இதை கிளறி விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கட்டியாயிருச்சு. ஸோ இதுக்கு நம்ம உள்ளே என்ன போட போகிறோம்னா உப்பு போட போகிறோம். ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். ஸோ இப்போது நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் உப்பு தேவை அப்படின்னா உள்ளே போட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி தொக்கு தொக்கு மாதிரி நல்லா கூட்டு சைஸுக்கு வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா அந்த தண்ணியும் வற்றணும், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. முக்கியமாக மூடி போட்டே கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி போடுங்க. அப்போ சீக்கிரமாகவே நமக்கு வந்து அந்த கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ எ இப்போ எந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு இல்லையா, ஸோ இதே மாதிரி தான் வரணும். ஸோ இப்படி வந்துருச்சுன்னா கூட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ வீட்டில் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.